கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் வனத்தில் அமைந்துள்ளது பில்லூர் அணை. அணையின் நீர்மட்டம் 100 அடி. இந்த அணையை 1966ஆம் ஆண்டு காமராஜர் கட்டினார். மேற்கு தொடர்ச்சி மலையின் நீர் ஆதாரங்களை கொண்டு அணை கட்டப்பட்டது. அணை நீர் மூலம் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட குடிநீர் திட்டங்கள் மற்றும் பல லட்சம் ஏக்கர் நிலம் பாசன வசதி பெற்று வருகிறது. முக்கியத்துவம் வாய்ந்த பில்லூர் அணை தற்போது வரை அதாவது 58 ஆண்டுகளாக தூர்வாரப்படாமலேயே இருந்து வருகிறது. இதனால் 100 அடி கொள்ளளவு கொண்ட பில்லூர் அணையின் தற்போது 50 அடிக்கு மேல் வண்டல் மண் படிந்துள்ளதால் அணையில் குறைந்த அளவிலேயே தண்ணீரினை சேமிக்க முடிகிறது. எனவே இந்த அணையை தூர்வார வேண்டும் என விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். இதையடுத்து அணையை பராமரித்து வரும் தமிழ்நாடு மின்சார வாரியம் மூலம் உலக வங்கி நிதி உதவியுடன் அணையை தூர்வார அரசு உத்தரவிட்டது. இப்பணியை மேட்டூரை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் மேற்கொண்டுள்ளது. இதற்கான பணி பில்லூர் அணையில் துவங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான் கழகத்தின் அணை சீரமைப்பு மற்றும் மேம்பாடு திட்ட இயக்குநர் கூறுகையில், தமிழகத்தில் உள்ள அணைகளில் தூர்வாருவதற்கான முதல் நடவடிக்கையாக பில்லூர் அணையில் தூர்வாரும் பணி துவங்கியுள்ளது. அணையில் தூர்வார தண்ணீர் இல்லாத காலங்களில் பொக்லைன் கொண்டு மண்ணை எடுத்து லாரியில் ஏற்றி செல்லும் பழைய முறைதான் நடைமுறையில் உள்ளது. ஆனால் தற்போது பில்லூர் அணையில் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஜியோ டியூப் தொழில்நுட்பத்தில் தூர்வாரப்படும். கடந்த ஜனவரி மாதம் உலக வங்கியின் நிதியுதவியுடன் பில்லூர் அணையில் எவ்வளவு மண் இருக்கிறது என பாத் மெட்ரிக் மற்றும் ரோபோ டிராபிக்கல் சர்வே என்ற குளியல் அளவீட்டு ஆய்வு மற்றும் நிலவியல் ரீதி ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் 2,60,00,000 கன அடி மீட்டர் வண்டல் மண் அணையில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மின் வாரியம், பொதுப்பணித்துறை மற்றும் வேளாண் துறை இணைந்து பணியை மேற்கொள்கிறது. ஆறும் கடலும் சேரும் இடத்தில் முகத்துவாரங்களை ஆழப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படும் ட்ரெட்ஜர் எனப்படும் இயந்திரம் பயன்படுத்தப்பட உள்ளது. இந்த முறையில் தூர்வாரி அணையிலிருந்து எடுக்கப்படும் மண் குழாய் வழியாக எடுத்து வரப்பட்டு கரையில் கொட்டப்படும். பில்லூர் அணையில் இந்த முறையில் அணையை தூர்வாருவது சவாலான காரியம். எனினும் ஜியோ டியூப் தொழில்நுட்பம் மூலம் அணையை தூர்வாரும் பணி துவங்கப்பட்டுள்ளது. இந்த முறையில் தூர்வாரி எடுக்கப்படும் மண் லாரி மூலம் மலைப்பகுதியில் இருந்து வனப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சாலைகள் வழியாக கொண்டு செல்லப்பட வேண்டும். பில்லூர் அணையில் 2,60,00,000 கன அடி மீட்டர் வண்டல் மண் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ள நிலையில் ஒரு லாரியில் அதிகபட்சம் 5 கன மீட்டர் மட்டுமே எடுத்து வர முடியும். அப்படி பார்த்தால் பில்லூர் அணையில் உள்ள 2,20,00,000 கன மீட்டர் வண்டல் மண்ணை எடுத்து வர 52 லட்சம் லாரிகள் வேண்டும். அதாவது 52 லட்சம் லோடு ஏற்றிய லாரிகள் பில்லூர் அணைக்கு வனப்பகுதியில் உள்ள சாலைகள் வழியாக மேலும் கீழும் சென்று வர வேண்டும். இத்தனை முறை வனப்பகுதிக்குள் லாரிகள் செல்ல வனத்துறை அனுமதியும் அளிக்காது. அப்படியே அனுமதி அளித்தாலும் அது வன விலங்குகளுக்கு மட்டுமல்லாது பொதுமக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இது தவிர அணையில் தூர்வாரிய மண்ணை எடுத்து மற்றொரு இடத்தில் கொட்டி வைப்பதும் சவாலான காரியம். அவ்வளவு பெரிய இடம் அணை அருகே கிடையாது. அணைக்கு கீழேயும் அவ்வளவு பெரிய இடம் இல்லை.
எனவே இந்த மெகா திட்டத்தின் முதற்கட்டமாக 25,000 கன மீட்டர் வண்டல் மண்ணை மட்டும் ஜியோ டியூப் தொழில்நுட்பத்தில் எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக ட்ரெஜர் இயந்திரத்தின் மூலம் அணையின் அடிப்பகுதியில் ஆழப்படுத்தி மண் எடுக்கப்படும். ஆனால் அந்த மண்ணை அணையிலிருந்து கீழே கொண்டு வராமல் ஜியோ டியூப் எனப்படும் மெகா டியூபுகளில் நிரப்பப்படும். இந்த இயந்திரத்தை கேரளாவில் இருந்து பல்வேறு பாகங்களாக பிரித்து 20 ட்ரெய்லர் லாரிகளில் ஏற்றி பில்லூர் அணைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. தற்போது அந்த இயந்திரம் அனைத்தும் ஒன்றாக சேர்க்கப்பட்டு பில்லூர் அணையில் மிதந்தவாறு தூர்வாரப்படும். 2,60,00,000 கனமீட்டர் வண்டல் மண்ணை ஜியோ டியூப் தொழில்நுட்பம் மூலம் தூர்வார முடியுமா என்பதை தெரிந்து கொள்வதற்காக முயற்சிக்கப்படும் பைலட் திட்டம்தான் இது. இந்த திட்டம் வெற்றியடைந்தால் மொத்தமுள்ள மண்ணையும் தூர்வார நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். சவால்கள் நிறைந்த இப்பணியை 3 துறைகள் இணைந்து செயல்படுத்த முடிவு செய்தது வரவேற்கத்தக்கது. ஜியோ டியூப் தொழில்நுட்பத்தில் தூர்வாரும் முதற்கட்ட பணி வெற்றிகரமாக அமைந்தால் அணை முழுவதும் தூர்வாரப்படும். அதைத் தொடர்ந்து வனங்களில் உள்ள மற்ற அணைகளும் தூர்வாரப்படும் என பொதுப்பணித்துறை வட்டார தகவல் தெரிவிக்கிறது.